அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN eight என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தோரு நாட்கள், அதாவது இந்த முப்பத்தோரு நாட்களில் முப்பத்தோரு பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தோரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லை, வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் இல்ல, இரண்டு கிராம் இல்ல, நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலியை, அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெல்லப் போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு சந்தோஷ்குமார் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வணக்கம். உங்களால உங்க கையால் ஒரு கூப்பன். திரு சந்தோஷ்குமார் ஐயா அவர்கள் கையால் எட்டு கிராம் தங்கத்தை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலி இன்னும் சற்று நேரத்தில் இதோ உங்கள் பார்வைக்கு. நன்றிங்க. எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி சீனிவாசன், முகவரி திருவெண்ணைநல்லூர், அலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஒன்று ஒன்று ஐந்து எட்டு ஏழு ஏழு. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி சீனிவாசன், முகவரி திருவெண்ணைநல்லூர், முகவரி அலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஆறு ஒன்று ஒன்று ஐந்து எட்டு ஏழு ஏழு. இவருக்கு நமது நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா நன்றி.
நன்றி.
அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி மலர்விழி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை திருமதி மலர்விழி அம்மா அவர்கள் கையால் எடுக்கப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இதோ உங்கள் பார்வைக்கு இதோ அந்த அதிர்ஷ்டசாலியின் பெயர். நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி திருமதி கலையரசி, முகவரி கார்னூர், அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஆறு மூன்று நான்கு எட்டு ஆறு ஜீரோ. மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன். நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி கலையரசி, முகவரி கார்னூர், அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஆறு மூன்று நான்கு எட்டு ஆறு பூஜ்ஜியம். இவருக்கு நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா நன்றிங்கம்மா. தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த பத்தொன்பதாவது நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை நடைபெறும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் விவரங்களுக்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று எட்டு மூன்று ஒன்பது என்ற டோல் ஃப்ரீ எண்ணை அழைக்கவும். நன்றி.